வணக்கம், நான் ungalsahothari. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆத்மா தோழிகள். பூர்ணிமாவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இறந்து போயிடுறாங்க. அவங்க ஆவியா வந்ததுல ஒரு ஃப்ரெண்டோட ஆவி அவளை கஷ்டப்படுத்துது, இன்னொரு ஃப்ரெண்டோட ஆவி அவளை காப்பாத்துது. தொடர்ந்து நடக்க போறது என்ன அப்படிங்கிறத நீங்க தொடர்ந்து கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அத்தியாயம் இருபத்தி ஒன்று. அமானுஷ்ய நிகழ்வுகளை மறந்து அனைவரும் அரட்டையில் இருக்க பூர்ணிமாவின் மனம் முழுவதுமாக லயிக்காமல் நிலை கொள்ளாமல் தவித்தது. இன்னும் ஏதோ பெரிதாக நடக்கப் போவது போல தோன்றியது. வருணின் மொபைல் ரிங்கானது. அவன் அம்மா கற்பகம்தான் அழைத்தது. சொல்லுமா, கிளம்பிட்டீங்களா என்று அவன் கேட்க மறுமுனையில்,
இல்லடா, கேட் பக்கத்துல தான் வந்திருப்போம், கார் டயர் பஞ்சர் ஆயிருச்சு, மெக்கானிக்கு இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டானா. ம், என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம். சரி, நீ ஜானகி கிட்ட போனை கொடு, அவளுக்கு ஃபோன் போகவே மாட்டேங்குது
என்றாள். வருண் எழுந்து அடுப்படிக்கு சென்றான். அத்தை, அம்மா லைனில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசணுமா என்றபடி மொபைலை கொடுக்க வாங்கிய ஜானகி, ஹலோ கற்பகம், எப்படி இருக்க என்று கேட்டாள்.
நான் நல்லா தான் இருக்கேன், அங்க நடக்கிறது ஒன்றும் நல்லதா இல்லை போலையே. சரி, நீ வருண் கூட கிளம்பி வா, சித்தர் பீடம் வர போயிட்டு வந்துடலாம்
என்றாள். சரி, சாயங்காலமாக வரட்டுமா என்று கேட்டாள் ஜானகி.
ஓகே வா
என்று ஏதேதோ சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தாள் கற்பகம். தம்பி, நீங்கள் போகும்போது நானும் உங்கள் கூடயே வரேன், சரியா என்றாள் ஜானகி. யோசனையாக பார்த்தவன் சரியத்த என்றபடி சென்றான். சற்று நேரம் கழித்து சந்திரன் வந்துவிட்டான். வருண் அவனிடம் நடந்தவற்றை சொல்ல சொல்ல அரண்டு போனான். என்னடா இது, இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று கேட்டான். நடக்குதே. சரி, நீ அப்படி என்ன சொன்ன அந்த பையன்கிட்ட, வீட்டையே காலி பண்ணிட்டு போயிட்டானே என்று வருண் கேட்டான். பெருசாலாம் ஒன்றும் சொல்லலடா, ஒழுங்கா இல்லைன்னா என் ஃப்ரெண்டு போலீஸில் தான் இருக்கான், உள்ளே தள்ளி உரிச்சிருவேன்னு. அதுக்கே வீட்டை காலி பண்ணி போயிட்டான்னா சம்திங் ராங், விசாரிப்போமா என்று சந்திரன் கேட்க, வேண்டாடா, அதனால் என்ன யூஸு சொல்லு, அந்த பொண்ணே செத்துட்டா, உண்மையிலேயே அவன் தொடநடுங்கியா கூட இருந்திருக்கலாம், இப்போ அவனுக்கு கல்யாணம் வேற ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, தேவையில்லாமல் இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை வீணாக்க வேண்டாம். ஒரு வேளை தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம். அது சரி, உன்னோட மேட்ரு என்னாச்சு? கார்த்திகா சமாதானம் ஆயிட்டாளா என்று வருண் கேட்க, எங்கடா என் ஃபோனை அட்டன் பண்ணா தானே என்று சந்திரன் வருந்தினான். இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம், அவன் நம்பரை சொல்லு என்ற வருண் சந்திரன் சொன்ன நம்பருக்கு ஃபோன் செய்தான். ஃபோனை கார்த்திகா எடுக்கவும், ஹலோ, என் பேர் வருண், நான் உங்கள் அத்தை பொண்ணு பூர்ணிமாவோட ஃபியான்சி, உங்களுக்கும் ரிலேஷன் தான் என்றான்.
அப்படியா, சொல்லுங்க, என்ன விஷயம்
என்று கேட்டாள் கார்த்திகா. சந்திரன் என்னோட ஃப்ரெண்டு தான், அவன் விஷயமா கொஞ்சம் பேசணுமே என்றான் வருண்.
என்ன பேசணும், அதுதான் முடிஞ்சு போன கதையே என்றாள் விரக்தியாக கார்த்திகா.
விரக்தியாக கார்த்திகா.
இங்க பார்.
பாருமா, இப்போ நீ எனக்கு தங்கச்சி முறை, எனக்கு சிஸ்டர்ஸ் யாரும் கிடையாது. ஒரு அண்ணனா உன்னோட லைஃப் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோதான். பேசுனா தீராதது எதுவுமே இல்லைம்மா. இன்னிக்கே பேசி தெளிவுபடுத்திடலாம். என்ன நடந்ததுன்னு முதல்ல சொல்லு என்றான் வருண். கொஞ்சம் தயங்கிய கார்த்திகா பிறகு சொன்னாள். அதாவது கௌரி அவளை ஃபோனில் அழைத்து சந்திரன் தன்னை உயிருக்கு உயிராக விரும்புவதாகவும் தான் இல்லாவிட்டால் அவன் செத்து விடுவான் என்றும் கூறியிருக்கிறாள். கார்த்திகா அதை நம்ப மறுத்தபோது அவள் ஒன்றிரண்டு செல்ஃபிகளை அனுப்பியுள்ளாள். அதை கண்டு கார்த்திகா குழம்ப, குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க எண்ணிய கௌரியோ அவன் தன் மீதுதான் அவனுக்கு உண்மையான காதல் என்றும் கார்த்திகாவிடம் சும்மா மாமா மகள் என்ற ஈர்ப்பு மட்டுமே இருக்கிறது என்றும் அதுவும் தன்னை காதலிக்க ஆரம்பித்தவுடன் இப்போது இல்லை, அதனால் அவனிடமிருந்து விலகி விடுமாறும் கதை சொல்ல கார்த்திகாவுக்கு தான் ஏமாற்றப்பட்டு விட்டோமோ என்று தோன்றியது. இன்னொரு பெண்ணை விரும்பி கொண்டு தன்னிடமும் காதல் நாடகம் ஆடுவதாக சந்திரனை பற்றி எண்ணியவளுக்கு அவன் ஒரு பொறுக்கியைப் போல தோன்ற அவனுடன் பேசுவதை முற்றிலும் நிறுத்திவிட்டான். நல்ல வேளையாக காப்பாற்றப்பட்டு விட்டோம் என்றும் அவளுக்கு தோன்றியது. இவற்றையெல்லாம் அவள் வருணிடம் சொல்ல குறுக்கிடாமல் அமைதியாக கேட்டான் வருண். பிறகு அவன் அவளிடம், ஃபோட்டோஸ் அனுப்புனதா சொன்னியேம்மா, அதில் கௌரியும் சந்திரனும் நெருக்கமாக இருக்கிறாங்களா என்று கேட்க, கேட்டுக்கொண்டிருந்த சந்திரன் அதிர்ந்து போய் அவசரமாக அச்சச்சோ இல்லை இல்லை என்றான். அவனை கை அமர்த்திய வருண் தொடர்ந்து கார்த்திகாவிடம் சொல்லுமா என்று கேட்க, நெருக்கமாலாம் இல்லை, கூட பூர்ணிமாவும் இருந்தா, அவளுக்கும் இவங்க காதல் இஷ்டம் போல அப்படின்னு நினச்சிட்டேன் என்றாள் கார்த்திகா. யோசிக்காம விட்டுட்டியேம்மா, உயிருக்கு உயிராக காதலிக்கிறவங்க ஒரு ஃபோட்டோ கூட தனியாக எடுக்க மாட்டாங்களா என்ன? அவள் நல்லா உன்னை குழப்பி இருக்கா, நீ குழம்புன குட்டையானதும் அழகாக தூண்டில போட்டுட்டா. என்ன மீன் தான் சிக்கலை. ஆமாம்மா, சந்திரன் ஒன்றை தான் கட்டுவேன்னு பிடிவாதமாக அவட்ட சொல்லிட்டு அவ கூட பேசுறது கூட இல்லை. நீ என்னடான்னா அவனை கூப்பிட்டு விசாரிக்க கூட இல்லாமல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவனோட பேசுகிறதையே நிறுத்திட்ட. இப்போ அவளுக்கு கல்யாணம் வேற வேற பையனோட நிச்சயமாயிருச்சு. அவள் ஜாலியாக இருக்கிறா, நஷ்டம் உங்கள் ரெண்டு பேருக்கு தான். நல்ல வேலை இன்னும் காலதாமதம் ஆகலை என்றான் வருண்.
ஆ.
என்று அதிர்ச்சியானவள், வேற பையனோட நிச்சயமாயிருச்சா என்று கேட்டாள் கார்த்திகா. ஆமாம்மா, ஆனால் உன்னோட சந்திரன் இன்னும் தன்னோட கார்த்திகை நட்சத்திரத்துக்காக உருகிட்டு இருக்கான் என்று கூற கார்த்திகா விசும்ப ஆரம்பித்தாள். மெல்ல ஃபோனை சந்திரன் கையில் கொடுத்தான் வருண். வாங்கிய சந்திரனும் காத்துமா என்று அழைக்க அவன் குரலை கேட்ட கார்த்திகா வெடித்து அழ ஆரம்பித்தாள். சந்திரனுக்கும் அழுகை வர அழாதம்மா என்று தழுதழுக்க,
என்னை மன்னிச்சிருங்க தான், நான் தீர விசாரிக்காம உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், சாரி.
என்று அழுதாள். அதை விடுமா, நம்மளை மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லிக்குவோம்ல, அதுக்கு திஷ்டி பட்டுருச்சுன்னு நினச்சிக்கோ. நீ அழாத, இனி நமக்குள்ளே எந்த விஷயமா இருந்தாலும் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசி தெளிவுபடுத்திக்கலாம், சரியா என்று வாஞ்சையுடன் கூறினான் சந்திரன். கொஞ்ச நேரம் அவர்கள் தனியே பேசட்டும் என நினைத்த வருண் மெதுவாக நகர்ந்தான். உள்ளே நுழைந்தவன், அத்தை பாயசமோ ஏதோ ஸ்வீட்டோ பண்ணுங்க, ஒரு குட் நியூஸ் உங்கள் பையன் சொல்லுவான் என்றான். தோழிகளை வழி அனுப்பிவிட்டு உள்ளே நுழைந்த பூர்ணிமா அவனிடம், குட் நியூஸா, என்னது என்று கேட்க, உங்கள் அண்ணனுக்கும் டும் டும் கொட்டிட வேண்டியதுதான் என்றான் வருண். என்ன சொல்றீங்க என்று புரியாமல் கேட்டாள். உங்கள் அண்ணன் உனக்கு அண்ணியை கொண்டு வர போறான்னு சொல்கிறேன் என்றான் வருண். கண்கள் விரிய, யாரு, கார்த்திகா அண்ணியா என்று கேட்க, ஆமா என்பது போல தலையை அசைக்க, எப்படி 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 சமாதானம் ஆயிட்டாங்களா என்று பூர்ணிமா ஆச்சரியமானாள். ஐயாவோட டீலிங் அப்படி என்று காலரை தூக்கிவிட்டான் வருண். நீங்க பேசுனீங்களா என்று ஆச்சரியமாக கேட்க, ஏமா நான் என்ன ஊமையா என்று அப்பாவியாக கேட்டான் வருண்.
காமெடி, நாளைக்கு சிரிக்கிறேன். என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க ப்ளீஸ் என்று கெஞ்சலாக கேட்டாள். அவளை ரசித்தவன், பேசினா தீராதது எதுவுமே இல்லை பூர்ணி. குழப்பத்தில் இருந்தவளுக்கு பேசி புரிய வச்சேன், புரிஞ்சதுனால இப்போ ப்ராப்ளம் சால்வ்டு, அவ்வளோதான் என்று கூலாக சொன்னான். சந்தோஷமும் நன்றியும் பொங்க, ரொம்ப thanks Varun என்றாள். தலையசைப்பில் அதை ஏற்று, காத்து வாக்கில் ஒரு சோசியல் சர்வீஸ் என்றவன், ஒரு நாளைக்கு இப்படி ரெண்டு மூணு சோஷியல் சர்வீஸ் பண்ணாட்டி தூக்கமே வர்றதில்லை, என்ன பண்ண சொல்கிற என்று வருண் சொல்ல பூர்ணிமா தலையை ஆட்டி சிரித்தாள். அவளின் சிரிப்பை ரசித்தவனின் முகம் மெல்ல மாறியது. பூர்ணிமாவுக்கு பின்னால் இருந்த கண்ணாடியில் மகிழ்ச்சி நிரந்தரமல்ல என்ற எழுத்துக்கள் ஒவ்வொன்றாக தோன்றி மறைந்தது. இதற்கு அர்த்தம்தான் என்ன? ரேவதியின் கோபம் என்றுதான் தீருமோ? காத்திருங்கள்.
ஒவ்வொரு எபிசோடும் உருவாக்குறதுக்கு பின்னாடி பல மணி நேரம் உழைப்பு இருக்குது. அந்த உழைப்புக்கு நீங்க கொடுக்கிற அங்கீகாரம் தான் சப்ஸ்கிரைப் பண்றதும், லைக் ஷேர் பண்றதும், கமெண்ட் பண்றதும். அதனால தயவு செய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கேளுங்க.